வணக்கம் நண்பர்களே. இப்போ சமீப காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஊர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபி ஸ்ட்ரைக்கு, வாடகை உயர்வு இதெல்லாமே நிறைய பேர் எல்லா பக்கம் நிறைய டிஸ்ட்ரிக்டில் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய கோபிச்செட்டிப்பாளையம், கரூர், திருச்சி, நிறைய நாமக்கல், எல்லா ஏரியாவிலையுமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே நிறைய பேர் இதெல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணுறனால வந்து பார்த்திங்க அப்படின்னா இதனோட வாடகை உயர்வுக்கு ஒரு அடித்தளமாக அமையுங்க. ஏன்னா பண்ணி தான் ஆகணும், ஒரு வழி இல்லை. உண் உண்மை ஒரு சாதாரணமாக விஷயமான எடுத்துக்கங்க. ஒரு ஒம்பது லட்ச ரூபா போட்டு ஒரு டிராக்டர் வாங்குகிறோம். அந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு இன்றைக்கி ரொட்டவேட்ரு, கலப்பை ஏதோ ஒரு எடுத்துக்கங்க, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே ஓட்டுறாங்க. ஒம்பது லட்ச ரூபா போடுற முதலீடுக்கே அந்த வண்டி ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஓட்டும் போது நீங்கள் நாற்பது லட்ச ரூபா முதலீடு போடுறீங்க. அப்போ உங்கள் வண்டி எவ்வளோக்கு ஓட்டும் நீங்கள் முடிவு பண்ணுங்கள். நாலாயிரரூவா ஆவரேஜாக ஒரு சின்ன கணக்கு போடுங்களேன். ஆவரேஜாக நாலாயிரரூவாய்க்கு ஓட்டினா தான் உங்களுக்கு ஏதாவது கட்டுப்படி ஆகும். இன்றைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஓகே தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மொதல் இருந்ததுக்கு எவ்வளோ பரவாயில்ல. முதல்ல தொள்ளாயிரரூவா ஆயிரரூவா நீங்கள் ஓட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் ஓட்டுனீங்க அப்படின்னா பத்தாயிரரூவா மீதியாக வர மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பெட்ரோல் பங்கில் கொண்டு போய் ஐயாயிரரூவா கொடுப்பீங்க. ஒரு நாளைக்கு ஆப்ரேட்டருக்கு ரெண்டாயிரரூவா போகுதுங்க. இதர செலவுகள் இருக்குது, கிரீஸ் இருக்குது, வேஸ்ட் இருக்குது, நிறையா இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே மீதி ஆகாது. இன்றைக்கி பார்க்கும்போது ஆயிரம் ரூபாய்க்கு ஓட்டுனீங்க அப்படின்னா என்னமோ ஆயிரரூவா மீதியாக வர மாதிரி இருக்கும். பட் ஆகாதுங்க. ஃப்யூச்சரில் இன்றைக்கி ஜேசிபி எடுத்து எத்தனை பேர் இன்றைக்கி ஒரு நூறு பேர் எடுத்தாங்கன்னா அதில் ஒரு ஆள் டியூ கட்டி வெளியே வர்றது பெரிய விஷயங்க. அவரோட சொந்த தொழிலாக இருக்கலாம், இல்லை அவங்களோட சொந்த சேம்பர், க்ரஷர் இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த வண்டி கண்டிப்பாக தேவைப்படும். அவங்க அதை மூலியமாக வச்சு அவங்க முன்னேறி இருப்பாங்க. பட் முழுக்க முழுக்க இந்த வண்டியால் எடுத்து இந்த வண்டியால் தான் சம்பாரிச்சு அப்படின்னு சொல்கிறது குறைவான மக்கள் மட்டும்தாங்க. இதை மாறணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களால் ஒவ்வொருத்தரால் மட்டும்தான் முடியும். மினிமம் வாடகை விலை நிர்ணயிங்க. இப்போ உதாரணம் சமீப காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா க்ரஷர் இவங்க எல்லாமே பெரிய போராட்டம் பண்ணிகிட்ருக்காங்க. நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் வந்து விலை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சேம் எல்லாமே ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவா, ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஆயிரத்தி நானூறுரூவா. இதை ஸ்டார்டிங்கில் கொண்டு வந்தீங்க அப்படின்னாவே போக போக கொஞ்சம் அட்வான்ஸ் இது ப ஆயிரலாங்க. எக்ஸ்வேட்டருக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூணாயிரத்தி ஐநூறுரூவா இந்த மாதிரி. டிப்பருக்கு, டோசருக்கு மினிமம் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி கொண்டு வந்தீங்க அப்படின்னா தான் உங்களோட வாழ்வாதாரம் பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் ஜேசிபி எடுக்கும்போது கை முதலீடாக இருக்கட்டும், லோன் போடுற விஷயமா இருக்கட்டும், டியூ கட்டுற விஷயமா இருக்கட்டும், இன்றைக்கி முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜேசிபி எடுக்கிறதுக்கு அத்தனை பேர் வருவாங்க. பட் இன்றைக்கி வந்து அப்படி வர்றதே இல்லைங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, எடுக்கிற ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம் டியூ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வர்றாங்களான்னு பார்த்தீங்கன்னா நூறு பேர் வண்டி எடுத்தாங்கன்னா அதில் இருபது பேர் வர்றதே பெரிய விஷயமா இருக்குதுங்க. மீதி எண்பது பேர் வந்து பார்த்திங்கன்னா வண்டி எடுப்பாங்க, ஓட்டுவாங்க. அந்த டியூ கட்டுறதுக்குமே பத்தும் பத்தாததாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மழை காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் அக்கம் பக்கம் நண்பர்கள் எல்லாத்துட்டையும் வாங்கி டியூ கட்டிடுறாங்க. க ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா டியூவே கட்ட முடியாத சூழ்நிலையில் வண்டி விற்கிற மாதிரி ஆயிடுது. இதில் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும் அப்படின்னா நிரந்தரமாக ஒரே இது வாடகை உயர்வு மட்டும்தான். இந்த வாடகை உயர்வுங்கிறது எல்லாருமே ஒரே நிலைப்பாட்டில் எல்லாம் கொண்டாந்துட்டீங்க அப்படின்னா, இப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி நானூறுவா நானூறுரூவாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக இருக்கும். அதாவது லோன் கட்டி உங்களோட வண்டி மெயின்டெனன்ஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு சம்பளம் எடுத்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. லாபம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே இருக்காது தான். நீங்கள் என்றைக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே கொண்டு வரீங்களோ அன்றைக்கி தான் மீதியாக இருக்கும். பட் அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஓரளவுக்கு ஃபில்டர் ஆயிரும். என்ன சொல்கிறதுங்க, ஆவரேஜாக அந்த ஆயிரரூவா ரெண்டாயிரரூவாய்க்கு ஓட்டுறவங்களாம் வண்டி விற்றுட்டு வெளியே வந்துடுவாங்க. சூழ்நிலைகள் அந்த மாதிரி ஆயிரும், மாறிடும். அப்படிங்கும்போது நமக்கு அந்த இடத்துல ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டாடா சின்ராய் விற்பனைக்கு இருக்குது, ஜேசிபி விற்பனைக்கு இருக்குது. விற்கிற வண்டி அதிகமாக இருக்குதுங்க. ஆனால் வாங்குகிற வண்டி வாங்குகிற கஸ்டமர் கம்மியாக இருக்காங்க. ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா வாடகை உயர்வு, அதாவது உயர்வுங்கிறத விட ஓட்டுறதுக்கு கூலி ப்ளஸ் அதுக்கு வட் வட்டி கட்டுறோம், ப்ளஸ் அது லோன் கட்டி வெளியே வர்றதுக்கான உண்டான வசதிகள் இருந்ததுன்னா நிறைய பேர் எடுத்து நிறைய நிறைய பேர் தொழில் செய்வாங்க. பட் இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் ஜேசிபியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குதுங்க. நான் கிட்டத்தட்ட இந்த ஃபீல்டில் வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. பட் இன்றைக்கும் அப்படியே தான் இருக்குது. இதெல்லாம் மாறணும் அப்படின்னா ஒரே காரணம் தான், வாடகை உயர்வு பண்ணி கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணி ஓட்டுற இடத்துல உடனே காசு வசூல் பண்ணுறதுல தான் உங்களோட இதுவே இருக்குது. ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் ஓட்டுறீங்க அப்படின்னா அதில் பத்தாயிரரூவாய்க்கு ஓடுது அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட ஏழாயிரரூவா கொடுப்பாங்க, மூணாயிரரூவா அப்புறமே வந்து வாங்கிட்டுருவாங்க. அந்த பாக்கி வசூல் பண்ணுறதுலேயே உங்கள் நேரம் போயிடும். அதை வசூலும் பண்ண முடியாது. நூறு பேர்த்திட்ட கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பேர்த்திட்ட வசூல் பண்ண முடியும். மீதி தொண்ணூறு பேர்த்திட்ட நம்ம வர்ற லாபம் அங்கே நின்று போயிடும். ஆனால் ஃபைனான்ஸ்காரங்கிட்ட போய் நீங்கள் பணம் கட்டாமல் இருக்க முடியுமா? மூணு மாதம் டியூ கட்டல அப்படின்னா வண்டி தூக்கிட்டு போயிடுவாங்க. நிறைய சட்டத்துக்கள்லாம் இருக்குது. சின்ராய் வண்டி கொடுக்குறது தான் யாருக்காவது தேவைன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். ஜேசிபி அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபது, பதினெட்டு, பதினேழு, பதினாறு கொடுக்குற வண்டி நிறையா இருக்குதுங்க. வாங்குறதுக்கு தான் ஆள் இல்லை. கண்டிப்பாக வண்டி தேவை அப்படின்னா கண்டிப்பாக வாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லோன் அமௌண்ட்லாம் நிறைய குறைச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடலுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா முதல்லாம் இருபத்தஞ்சி ரூபா இருபத்தாறு ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இன்றைக்கி சூழ்நிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபது மாடலுக்கு இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் தான் கொடுத்துட்ருக்காங்க. லோன் அமௌண்ட் குறைச்சிட்டாங்க. கை முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் போட்டால் போதுமானதாக இருந்தது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே பத்து லட்ச ரூபாய்க்குள்ளே ஆறு ரூபா ஏழு ரூபா எட்டு ரூபா அந்த மாதிரி ஒவ்வொரு கஸ்டமர் ப்ரொஃபைலுக்கு தகுந்த மாதிரி வேல்யூ மாறுதுங்க.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வாடகை உயர்வு நல்ல நல்ல விஷயம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஆரோக்கியமான விஷயம். உங்களுக்கு உங்களை இப்போ ஒரு சிலர்லாம் வந்து நீ பண்ணிட்டு போ தம்பி, நான் எனக்கு கட்டுப்படியாவது நான் ஓட்டுறேன்னு சொல்கிறாங்க. பட் அவங்கெல்லாம் வந்து ஃபீல்டில் நிலையாக நிற்பாங்களான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு கம்மி தாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் ஒன்றும் பெரிய ஜேசிபியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு முடியாதான்னு கேட்டிங்கன்னா முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா என்ன எவ்வளோ வண்டிங்க இருக்குது ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு வண்டி பேர் இருக்குன்னா நூறு வண்டி யாரோ ஒருத்தருக்கு உங்களுக்கு தானே வரப்போகுது. அவர் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு தான் ஆகணும். பட் அவருக்கு உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட் எப்படி இருந்தாலும் அவர் கொடுத்து தான் ஆகணும். இப்போ நீங்கள் செய்கிற வேலையை வேறு போய் வேறு வண்டி தானே செய்ய முடியும். உங்களோட ஒத்துமையாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக முன்னேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இது ஒரு நல்ல ஒரு தொலைநோக்கு பார்வையாக முன்னெடுத்து செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. ஓகே நண்பர்களே, ஜேசிபி எல்லாம் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். உங்கள்கிட்ட வண்டி ஏதாவது விற்பனைக்கு இருந்தாலும் தகவல் கொடுங்க, சேல் பண்ணணுன்னாலும் தகவல் கொடுங்க, வண்டி வேணும் அப்படின்னாலும் தகவல் கொடுங்க, ஃபைனான்ஸ் வசதிகள் வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். மொதல் இருந்ததுக்கு பார்த்தீங்கன்னா முதல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மணப்புரம் ஃபைனான்ஸ்லாம் நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ அப்படியே ஆப்போசிட் ஆயிருச்சுங்க. மணப்புரம் அதிகம் பண்ணுறதில்ல. ஸ்ரீராம் நிறைய ஃபைனான்ஸ் நிறைய இப்போ ஃபண்டெல்லாம் ஃப்ளோ பண்ணுறாங்க. இன்றைக்கி லோக்கல் ஃபைனான்ஸ் எல்லாமே லிமிட்டெட் இன் லிமிட்டெட் அளவுக்கு எல்லாமே நிறைய பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. வாழ்த்துக்கள். எல்லா பக்கமும் வாடகை உயர்வுங்கிறது ஒரு ஸ்டாண்டர்டாக இருங்க, எல்லாமே நல்லா பண்ணுங்கள். வண்டி வேணும், வண்டி வே விற்பனைக்காக இருந்தாலும் சரி, வேணும்னா இருந்தாலும் சரி, ஃபைனான்ஸ் வேணும்னாலும் சரி, கண்டிப்பாக வந்து தொடர்பு கொள்ளுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் தேவா. நன்றி, வணக்கம் நண்பர்களே.